தனக்கு தெரியாததை, தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் தாம் அறிந்த அனைத்தையும் ஒரு குருவானவர் சிஷ்யனுக்கு உபதேசித்து விடுவார். அதோடு சேர்த்து சாமானியவர்கள் பண்ணக்கூடிய இன்னொன்றை அவர் செய்ய மாட்டார் என்பதையும் சொல்ல வேண்டும். அதாவது தமக்கு தெரியாத எதையும் தெரிந்த மாதிரி ஜோடித்து சொல்ல மாட்டார். சாதாரணமாக ஒரு மாணவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லித் தரும்படி கேட்டால் அது தெரியாது என்று சொல்லிக்கொள்ள அவருக்கு லஜ்ஜையாக இருக்கலாம். ஆனால் எதையாவது புத்தி ஜாலம் வார்த்தை ஜாலம் பண்ணி சொல்லியும் விடலாம். உபனிஷத் காட்டுகின்ற குரு இப்படி செய்பவர் அல்ல. சிஷ்யனுக்கு சத்தியம் வத என்று சொல்லித் தருகின்ற அவர் சத்தியசந்தராகவே வாழ்க்கையில் இருப்பார். அதனால் இந்த விஷயம் இன்னாருக்குத்தான் தெரியும், அதனால் அவரிடம் போ என்று அவனை அனுப்பி வைப்பார். கோசல தேசத்து ராஜகுமாரன் ஒருவன், ஹிரண்யநாபன் என்று அவன் பெயர். அவன் சுகேசர் என்ற ரிஷியிடம் கற்றுக்கொள்வதற்கு வருகின்றான். அந்த சுகேசர் யார் என்றார், பிப்லாத மகரிஷியிடம் 6 பெரியவர்கள் ஆத்ம வித்தியை தெரிந்து கொள்ள வந்தார்கள். ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்டு அதற்கு அவர் பதில் சொல்வதுதானே பிரச்சனோபனிஷத். அந்த 6 பேரில் சுகேசரும் ஒருவர். அவர்தான் கடைசியாக 6வது கேள்வியை கேட்டவர். இந்த கேள்வியை அவரிடமே கேட்கத்தான் கோசல ராஜகுமாரன் அவரிடம் சென்றது. என்ன கேள்வி என்றால், ஒரு ஜீவனுக்கு 16 அம்சங்கள் உண்டு. இவற்றை கலைகள் என்பார்கள். சந்திரனுக்கு கலைகள் இருப்பதாக நாம் சொல்லுகிறோம். பிறைச்சந்திரனை சந்திரக்கலை என்கின்றோம். அப்படி 16 கலைகளோடு கூடியவன் ஜீவன், ஷோடச கலாபுருஷன் என்று சொல்வது. அது பற்றி கேட்கவே கோசல ராஜகுமாரன் சுகேசரிடம் வந்திருந்தான். அப்பொழுது அது அவருக்கு தெரியாது. தெரியாததால் பிற்பாடு பிப்லாதரிடம் கேள்வி கேட்க வந்தார். ஏதாவது ஒன்றை கற்பித்து சொல்லி தத்துவார்த்தம் என்று பொய்ப்பந்தல் போட்டு அந்த ராஜகுமாரனை அவர் அனுப்பியிருக்கலாம். அவர் ராஜகுமாரனை வந்து கேட்கிறான் என்றால் அது ஒரு பெருமை. அதோடு அவன் நிறைய சம்பாவனை சௌகரியங்களும் பண்ணித்தரக்கூடியவன். ஆனால் பூர்வகால குருமார்கள் ரொம்பவும் நேர்மையானவர்கள் ஆனபடியால் அவனிடம் தனக்கு தெரியாது என்று உள்ளதை உள்ளபடியே சொன்னார். அவன் நம்பிக்கைப்படவில்லை. உபனிஷத்தில் நேராக அப்படி சொல்லியிருக்கவில்லை, ஆச்சாரியார் பாஷ்யத்தில் சேர்த்திருக்கிறார். அப்படி சேர்த்ததால் அப்புறம் வரும் உபனிஷத் வாக்கியத்துக்கு பொருத்தமாக லிங்க் உண்டாகிறது. இவர் எப்படி அறியாதவராக இருப்பார் என்று ராஜபுத்திரன் சந்தேகப்பட்டான்.
எனக்குத்தான் ஒருவேளை யோக்கியதை போதாதோ என்னவோ, அப்படி குற்றம் காட்டாமல் தம்மையே அவர் குறைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ என்று நினைத்தான். அவரிடமே அதை சொல்லவும் செய்தான். அதற்கு மேல் அவர் அவனிடம், எனக்கு மட்டும் விஷயம் தெரிந்திருந்தால் உன்னிடம் ஏன் சொல்லாமல் இருக்கப் போகிறேன் என்கிறார். முன்னே சிஷ்யன் ஸ்வேதகேது வாயால் நாம் அவருடைய குருமார்களை பற்றி கேட்ட வாசகம் இங்கே நேராக ஒரு குருவின் வாயால் வருகின்றது. இப்படி சொன்ன பின் அவர் தனக்கு தெரியாததை தெரிந்ததாக காட்டி போதனை பண்ணுவது எப்பேற்பட்ட பாவம் என்று அவனுக்கு சொல்லுகிறார். பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது என்பதோடு நாம் நிறுத்தி கொள்ளுகின்றோம். உபனிஷத்தோ இங்கே அந்த ரிஷி வாயால் அதைவிட பயங்கரமாக ஒன்றை சொல்லியிருக்கிறார். பொய்யாக உபதேசம் என்று ஒருவன் செய்கிறாள் என்றால் ஒரு மரம் வேரோடு காய்ந்து போய் நசித்து விடுகின்ற மாதிரி நசித்தே போய்விடுவான் என்கிறார். அவன் இகம் பரம் இரண்டையும் இழந்து நாசமாவான் என்று அர்த்தம் செய்கிறார் ஆச்சாரியார். இந்த உபாக்கியானத்திலிருந்து இரண்டு முடிவுகள் கூறப்படுகின்றன என்று ஆச்சாரியார் காட்டுகின்றார். ஒன்று, யோக்கியதை உள்ளவன் மரியாதை முறைப்படி வந்து கேட்டால் தெரிந்தவன் சொல்லிக் கொடுத்தே ஆக வேண்டும் என்பது. இன்னொன்று, தெரியாதவன் ஒரு காலும் தெரியாததை தெரிந்ததாக பொய் சொல்லி கூடாது என்பது. ஒரு காலும் ஒரு நிலையிலும் என்று ஆச்சாரியார் சொல்கிறார். அப்படி ஒரு லட்சணம் தெரிந்து சர்வத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிறார் ஆச்சாரியார். தெரியாத ஒன்றை கூட தெரிந்த மாதிரி கற்றுக் கொடுத்து விடக்கூடாது என்று உபனிஷத் காட்டும் குருமார்கள் இருந்திருக்கின்றார்கள். குருஸ்தானத்தில் இருந்த அந்த பெரியவர் சுகேசர் அவருடைய விஷய ஞானம் போதாமையை நிச்சயப்படுத்தியவுடன் அந்த கோசல ராஜபுத்திரன் வாயை மூடிக்கொண்டு ரதத்தில் ஏறி போய்விட்டான். வாயை மூடிக்கொண்டு என்பதற்கு ஆச்சாரியார் ஸ்ரீடித என்று காரணம் காட்டியிருக்கின்றார். அப்படியென்றால் வெட்கமுற்றவனாக, அந்த வெட்கத்தினால் வாய் பேசாதவனாக ஆகிவிட்டான் என்று அர்த்தம். இவருக்கு தெரியவில்லை என்றால் அவன் வெட்கப்படுவானேன்? பாவம், ஒரு பெரியவர், எத்தனையோ தெரிந்தவர், ஏதோ கொஞ்சம் அவருக்கு தெரியவில்லை. தெரியாததை போய் அவரிடம் கேட்டு அவ்வளவு பெரியவர் தம்முடைய அறியாமையை வாய்விட்டு சொல்லிக் கொள்ளும்படி செய்து விட்டோமே, இது மரியாதை பண்பாகாதே என்று அவன் வெட்கப்பட்டிருக்கலாம். இவன் கேட்டதில் அவர் ஒன்றும் எம்பரேஸ் ஆகிவிடவில்லை. ஆகாததால் தான் அவரே அப்பின்பு பிப்பலாதரிடம் இந்த சம்பவத்தை சகஜமாக சொல்லி அந்த ஷோடசகலா விஷயம் பற்றி கேட்கின்றார். ஆனாலும் அவனுக்கு தான் அவரை அப்படி கேட்டிருக்கக்கூடாது என்று தோன்றி செய்யப்படாததை செய்து போய் என்பதில் வெட்கம் உண்டாகி இருக்கலாம்.
Thanks for வாட்சிங். Please subscribe.